நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மகாலயம் அப்படின்னாலே பெரிய கூட்டம் அப்படின்னு பொருள்படுது. மறைந்த நம் முன்னோர்கள், நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் மொத்தமாக நம்ம இல்லத்தில் கூடும் நேரம்தான் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பட்சம் அப்படின்னாலே 15 நாட்கள் அப்படின்னு பொருள். மறைந்த நம் முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து இந்த 15 நாட்கள் நம்மோடு தங்கும் காலம்தான் இந்த மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மகாலய பட்ச காலம் முடியும் கடைசி நாள் தான் மகாலய அமாவாசை. அக்டோபர் 2ஆம் தேதி இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக இந்த 15 தவறுகளை பெண்கள் செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். எந்த தவறுகள் பெண்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாகவே புரட்டாசி மாதம் கிருஷ்ணபட்ச பிரதமை துவங்கி அமாவாசை வரையிலுமான அந்த 15 நாட்கள் தான் மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைவு நாளான அமாவாசை தினம்தான் மகாலய அமாவாசை தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மகாலய அமாவாசை அக்டோபர் 2ஆம் தேதி வருது. புதன்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த நாளில் மகாலய அமாவாசை நம்ம முன்னோர்களுக்காகவே வழிபாடு செய்யும் ஒரு தினமாகவே பார்க்கப்படுது. புரட்டாசியில் பௌர்ணமி முடிந்து அடுத்த நாள் பிரதமை திதி, இரண்டாவது நாள் துவிதியை திதி, மூன்றாவது நாள் திருதியை திதி, நான்காவது நாள் சதுர்த்தி திதி, ஐந்தாவது நாள் பஞ்சமி திதி, ஆறாம் நாள் ஷஷ்டி, ஏழாம் நாள் சப்தமி, எட்டாம் நாள் அஷ்டமி, ஒன்பதாவது நாள் நவமி, 10ஆம் நாள் தசமி, 11ஆவது நாள் ஏகாதசி, 12வது நாள் துவாதசி, 13வது நாள் திரியோதசி, 14வது நாள் சதுர்த்தசி அப்படின்னு முடிந்து 15வது நாள் மகாலய அமாவாசை திதி. முன்னோர்களோட ஆசியால் நம்ம வாழ்வு சிறப்பதற்கு, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கு ரொம்பவே ஏற்ற ஒரு தினமாகவே பார்க்கப்படுது. இந்த மகாலய அமாவாசை நாளில் மகாலட்சுமிகளாக, வீட்டின் மகாலட்சுமிகளாக விளங்கும் பெண்கள் கண்டிப்பாக சில விஷயங்களை செய்யவே கூடாது அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தவறு அப்படின்னு தெரியாமலே சில பேர் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த விஷயத்தை தவிர்த்து விட்டு கண்டிப்பாக செய்யாமல் இருந்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த 15 விஷயங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மகாளய அமாவாசைக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே அமாவாசை நாட்களில் நம்ம முன்னோர்கள் பூமிக்கு வந்து அவங்களுடைய சன்னதியர் அளிக்கும் உபச்சாரங்களை ஏற்று ஆசிர்வதிப்பார்கள் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாட்களில் சிரத்தையோடு நம்ம வழிபாடு செஞ்சோன்னா தீர்க்காயுள், புகழ், செல்வம், ஆரோக்கியம், இன்பம் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். மகாலயம், அந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு இந்த அற்புதமான முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் அந்த காரியத்தை நம்ம செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானதாக பார்க்கப்படுது. சாதாரண அமாவாசை தினங்களில் 3 தலைமுறை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்போம். ஆனால் மகாலயபட்ச அமாவாசை தினத்தில் தாய் வழி, அது மட்டுமல்ல தந்தை வழி முன்னோர்களுக்கு மட்டுமல்லாமல் நம்ம ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பங்காளிகள், அது மட்டுமல்ல எல்லாருக்கும் அன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது மகாலய அமாவாசையின் ஒரு தனி பெரும் சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு அற்புதமும் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த மகாலய அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக பெண்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மகாலய அமாவாசை தினத்தில் காலையில் பெண்கள் செய்யும் முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தோன்னா கோலம் போடுவது. அந்த கோலம் அப்படிங்கிறது மகாலய அமாவாசை தினத்தில் கண்டிப்பாக போடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மகாலய அமாவாசை தினத்தில் காலையில் வீட்டை சுத்தம் செய்வதோ, மாப் பண்ணுவதோ, ஒட்டடை அடிப்பதோ, அதே போல் சமையல் அறையை சுத்தம் செய்வதோ, பூஜை அறையை சுத்தம் செய்வதோ, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முந்தைய நாளே சுத்தம் பண்ணும் வேலைகளை செய்து விடுவது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது விஷயம், மகாலய அமாவாசை தினத்தில் காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது அப்படின்னும் 5லிருந்து 6 மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் உள்ள எல்லாருமே குளித்து சுத்தபத்தமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்த விஷயம் பெண்கள் செய்யக்கூடாதது அப்படின்றது, நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் கூட வீட்டில் முன்னோர்களுக்காக தனியாக ஒரு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றாமல் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பூஜை அறையில் விளக்கேற்றுவது போதும் அப்படின்ட்டு முன்னோர்களுக்கு தனியாக ஒரு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அதே போல் முன்னோர்களுக்காகவே அன்னைக்கு அவங்களுக்காக படையல் போடுவதற்காக சமையல் செய்யும் பொழுது குளித்து விட்டு தான் அன்றைய சமையலை செய்ய வேண்டும் அப்படின்னும், முக்கியமாக தலைக்கு குளிக்கக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் இந்த விஷயத்தை தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருந்தால் அதை மாற்றிக்கொண்டு கண்டிப்பாக அன்று தலைக்கு குளிக்காமல் படையலுக்கு செய்ய வேண்டிய பதார்த்தங்களை செய்து படையல் போட்டு முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா, முன்னோர்களுக்கு படையல் போடும் பொழுது கண்டிப்பாக ஒற்றை இலையாக படையல் போடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. படையல் போடும் பொழுது முடிந்தவரை 3 இலைகள் போட்டு படையல் இடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நம்ம முன்னோர்களின் ஃபோட்டோ அங்கே ஒன்று இங்கே ஒன்றா நம்ம வீட்டில் வச்சுருந்தாலும் கூட அது எல்லாத்தையுமே ஒன்றா அரேஞ்ச் பண்ணி ஒரு மனை அமைச்சு அந்த மனையில் அவங்க ஃபோட்டோக்கு யார் யார் ஃபோட்டோ இருக்கோ எல்லா ஃபோட்டோவையும் ஒன்றாக வைத்து அவங்களுக்கு முன்பாக அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அங்கங்கே ஃபோட்டோவை வைப்பது மிக மிக தவறு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிடணும் அப்படின்னும் அதற்கு முன்பாக சாப்பிடக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, பெண்கள் மகாலய அமாவாசை தினத்தில் நகம் வெட்டவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தலையை விரித்து தலைவிரி கோலமாக அன்னைக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நெற்றியில் குங்குமம் வைத்து அழகா திருநீறு இல்லாமல் அன்று இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் குளித்து சுத்தபத்தமாக அன்று அந்த சமையலை முன்னோர்களுக்காக செய்யும் சமையலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குளிக்காமல் சமையலறையில் செல்வது அப்படிங்கிறது தவறான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் மகாலய அமாவாசை படையல் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெறுவதற்காக செய்யக்கூடியது அப்படிங்கிறதுனால பாரம்பரிய உடை கண்டிப்பாக புடவை அணிந்து கொண்டு பாரம்பரிய உடைகளை அணிந்து கொண்டு சமைப்பதும் விளக்கேற்றுவதும் மிக மிக நல்லது. அதிலும் குறிப்பாக நைட்டி போன்ற உடைகளை அணிந்து சமைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மகாலய அமாவாசை தினத்தில் கூடுமானவரை தான தர்மம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. அதிலும் அரிசி தானம் கொடுப்பது, பாசிப்பருப்பு தானம் கொடுப்பது, வெல்லம் தானம் கொடுப்பது, நெய் தானம் கொடுப்பது, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இந்த மாதிரி 5 பொருட்களை தானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பு. இந்த தவறுகள் நம்ம தவறு அப்படின்னு தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அதை மாற்றிக்கொண்டு இந்த மகாலய அமாவாசை தினத்தில் அதை செய்யாமல் இருந்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வருடம் முழுவதும் வரும் அமாவாசையில் பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறிவிட்டாலும் கூட இந்த மகாலய அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டிருந்தாலும் கூட அதனால் ஏற்படும் பித்ரு தோஷம் அப்படிங்கிறது மகாலய அமாவாசை தினத்தில் இந்த தானங்கள் கொடுப்பதால் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் ஐதீகமும் கூட.
இந்த மகாளய அமாவாசை தினத்தை தவற விடாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்களுக்கு பிடித்ததை செய்து அவங்களுடைய பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.